Thaiveedu Apr மாத இதழ் 2023. மரத்துப்போன சொற்கள். எழுத்துருவாக்கம் நெல்லை ஜெயசிங், குரல் வடிவம் கு. பிரபு. தமிழ் இலக்கிய உலகில் நன்கு அறிமுகமான எழுத்தாளர் தோழர் நாறும்பூநாதன் அவர்களின் 11வது நூலாக வெளிவந்துள்ளது மரத்துப்போன சொற்கள் எனும் சிறுகதை தொகுப்பு. தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கத்தின் மாநில செயற்குழு உறுப்பினராக உள்ள தோழர் நாறும்பூநாதன் அவர்கள் கனவில் உதிர்ந்த பூ, ஜமீலாவை எனக்கு அறிமுகப்படுத்தியவன், வேணுவன மனிதர்கள் உள்ளிட்ட 10க்கு மேற்பட்ட கதை கட்டுரைகளை எழுதியுள்ளார். இவரது சில நூல்கள் தென் தமிழகத்தில் பிரசித்தி பெற்ற நெல்லையில் சில தன்னாட்சி பெற்ற கல்லூரிகளிலும் பல்கலைக்கழகங்களிலும் பாடமாக இடம்பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும். திருநெல்வேலி நீர் நிலம் மனிதர்கள் என்ற இவரது நூல் தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்ட் என வர்ணிக்கப்படும் திருநெல்வேலியின் வரலாற்றை உலகிற்கு பறைசாற்றிய முக்கியத்துவம் வாய்ந்த வரலாற்று பதிவாகும். நாம் அன்றாடம் சந்திக்கும் பல்வேறுபட்ட கதாபாத்திரங்களை அருகிலே இருந்து கண்டும் பார்த்தும் ரசித்தும் எழுதப்பட்ட ஓர் உயிரோவியமாக மரத்துப்போன சொற்கள் சிறுகதை தொகுப்பு அமைந்துள்ளது. சந்தியா பதிப்பகத்தால் மிக நேர்த்தியாக இந்நூல் வெளியிடப்பட்டுள்ளது. 100 பக்கங்களை கொண்ட இந்நூலில் கையெழுத்து, கோமாவின் கணவன், மெல்ல பசித்து இனி வாழும், மூச்சு காற்று, மொஹைதீன் வாத்தியாரும் எலக்ட்ரிக் குக்கரும், விரட்டப்பட்டவர்கள், ஜனனம், உடையவன், மரத்துப்போன சொற்கள், செருப்பு என 10 சிறுகதைகள் அடங்கியுள்ளன. பிரபல சிறுவர் சிறுகதை எழுத்தாளர் தோழர் உதயசங்கர் குறிப்பிட்டதைப் போன்று அனைத்து கதைகளும் மனித உறவுகளை உயிரோட்டத்துடன் பேசுகின்றன. கதைகளின் வரும் கதாபாத்திரங்கள் அன்றாடம் நாம் சந்திக்கின்ற, நம்மை கடந்து சென்ற, நம்மோடு உறவாடிய முகங்களாக தெரிகின்றன. மத்தியதர வர்க்கத்தை சுற்றியே கதைகள் பயணிக்கின்றன. பெரும்பாலான கதைகள் வாசிக்கும் போது எழுத்தாளர் தானும் ஒரு கதாபாத்திரமாக மாறி அனுபவித்து எழுதியிருப்பதை காணலாம். அதன் காரணமாக நாமும் அக்கதாபாத்திரங்களுடன் இணைந்து பயணிப்பதை போன்றதொரு உணர்வு ஏற்படுகின்றது. சமூகத்தின் மீது அதிக அக்கறையும் இடதுசாரி கொள்கைகளின் மீது ஈடுபாடும் கொண்டிருப்பதன் வெளிப்பாடாக நூலாசிரியர் சமூக உணர்வுடன் கதைகளை வடிவமைத்துள்ளார். சில கதைகளை வாசிக்கும் போது அக்கதைகளிலே வரும் உயிரோட்டமுள்ள கதாபாத்திரங்களை நேரில் பார்க்க மாட்டோமா என்ற உணர்வு ஏற்படுகின்றது. நூலாசிரியர் வாழ்ந்த வாழ்கின்ற நெல்லை பாளையங்கோட்டை சுற்றாடலில் கதைகளை நகர்த்திச் செல்வது நூலின் சிறப்பம்சமாகும். நெல்லை தமிழ் உரையாடலுடன் பேச்சு மொழியும் ஆங்காங்கே பரவி கதையோட்டத்தை நூலாசிரியர் சுவாரஸ்யமாக கொண்டு செல்லுகின்றார்.
நூலின் முதல் சிறுகதையான கையெழுத்து முத்தாய்ப்பாக அமைந்துள்ளது. முத்து முத்தாக எழுதும் ஆங்கில மொழி ஆசிரியர் சங்கரநாராயணன் ஓய்வு பெற்ற பின்னர் ஓய்வூதியம் பெற வங்கிக்கு செல்லுகின்றார். வயது மூப்பு காரணமாக அவரால் பணம் பெறும் படிவத்தில் சரியாக கையெழுத்து இட முடியவில்லை. இதுதான் கதை. வங்கியிலே அவருக்கும் அவரது மாணவனுக்கும் இடையே நடக்கும் உரையாடல், தனது கையெழுத்தை சரியாக போட இயலாது போன நிலைமையை நினைத்து அவர் படும் வேதனை, கையெழுத்துக்கு பதிலாக கைரேகை பதிய வேண்டிய நிர்பந்தத்தை நினைத்து ஆசிரியரான அவர் மனம் கொள்ளும் துயரம் என அனைத்தையும் நூலாசிரியர் தேர்ந்தெடுத்த வார்த்தைகளால் வடிவமைத்திருக்கின்றார். அந்த காலகட்டத்தில் ஆங்கில ஆசிரியர் எனும் போது ஓர் கர்வம் இருக்கும். அதற்கான அனைத்து தகுதியும் உடைய சங்கரநாராயணன் ஆசிரியரின் மனவேதனை நம் நெஞ்சை தொடுவதாக இருக்கின்றது. அவரின் மன உணர்வுகளை வெளிப்படுத்துவதில் நூலாசிரியர் வெற்றியடைந்தவராகவே தெரிகின்றார். கோமாவின் கணவன் என்ற இரண்டாவது கதை அகால மரணமடைந்த கணவனின் இறப்பை தைரியமாக எதிர்கொன்ற கோமா என்ற பெண்மணியை பற்றியதாகும். கணவன் இறந்த பிறகு உலகமே இடிந்து விழுந்ததாக எண்ணி ஒப்பாரி வைக்கும் பெண்ணாக இல்லாமல் யதார்த்தமாக நிலைமைகளை புரிந்து செயற்பட வேண்டியதை உணர்த்துவதாக கதை செல்லுகின்றது. அடுத்து வரும் மெல்ல பசித்து இனி வாழும் கதை வறுமையிலே வாடும் ஒரு கவிஞனை பற்றியதாகும். முழு நேர இலக்கியவாதிகள், கலைஞர்கள் அனைவருமே வசதி படைத்தவர்கள் அல்ல என்பதை நூலாசிரியர் இக்கதையூடாக கோடிட்டு காட்டுகின்றார். கலைஞன் ஒருவன் பல்வேறுபட்ட பரிதவிப்புகளை நூலாசிரியர் நயம்பட இக்கதையூடாக கூறியிருப்பதை காணலாம். எழுத்தாளர் தோழர் உதயசங்கர் நூல் அறிமுகத்தில் குறிப்பிடுவதைப் போன்று அடுத்து வரும் மூச்சுக்காற்று, மொஹைதீன் வாத்தியாரும் எலக்ட்ரிக் குக்கரும் ஆகிய இரு சிறுகதைகளும் மிக முக்கியமானவை. அடுத்து என்ன நடக்கும், வந்த காரியம் நிறைவேறியதா என ஆவலை தூண்டும் வகையில் கதை நகர்த்தியிருக்கின்றார் கதாசிரியர். தஞ்சை ஆபிரகாம் பண்டிதர் எழுதிய கருணாமிர்த சாகரம் எனும் நூலை தேடி புத்தக ஆர்வலரான சிவராமன் வீட்டிற்கு நூலாசிரியர் சென்று புத்தகம் பற்றி கேட்காமலே வெறுங்கையுடன் திரும்பி வந்த நிகழ்வை மூச்சுக்காற்று என்ற சிறுகதை கூறுகின்றது. புத்தக பிரியரான சிவராமன் பற்றிய கதாசிரியர் சிலாகித்து கூறுவதை வாசிக்கும் போது தொழிற்சங்க தோழரும் ஆயிரக்கணக்கான நூல்களை வாங்கி குவித்த மறைந்த தோழர் பால்வண்ணத்தின் நினைவுகள் நெஞ்சத்தை தொட்டுச் செல்லுகின்றன. சிவராமன் என்பவர் எந்த அளவிற்கு புத்தகங்களை நேசித்தார் என்பதை கூறும்போது அவர் ஒரு புத்தக பிசாசு என நூலாசிரியர் குறிப்பிடுகின்றார். நூலாசிரியர் தேடி வந்த கருணாமிர்த சாகரத்தை என்ற அரிய நூல் அங்கே வரிசையாக அடுக்கி வைக்கப்பட்டிருந்த நூல்கள் மத்தியிலே இருந்தும் எடுக்க மனமின்றி திரும்பிவிட்டதாக நூலாசிரியர் கதையை முடிக்கும் போது நாமும் மௌனியாகி விடுகின்றோம். நூலின் ஐந்தாவது இடம்பெற்றுள்ள மொஹைதீன் வாத்தியாரும் எலக்ட்ரிக் குக்கரும் என்ற சிறுகதை மிகவும் அருமையானதாகும். மொஹைதீன் என்ற வாத்தியார் எலக்ட்ரிக் குக்கர் ஒன்றை வாங்க ஆசைப்படுகின்றார். தன்னிடம் போதிய பணம் இல்லாத நிலையில் சலுகை விலையில் மிலிட்ரி விற்பனை நிலையத்தில் இராணுவ வீரர்களுக்கு கிடைக்கும் என அறிகின்றார். அதனை இராணுவத்தில் பணியாற்றிய தனது முன்னாள் மாணவன் வாயிலாக வாங்கிவிடலாம் என்ற ஆசையுடன் அம்மாணவனின் வீட்டை தேடி பிடித்து மாணவனிடம் தயங்கி தயங்கி கூறுவதே இந்த கதை. மாணவனின் வீட்டை தேடி போகும் விதம், மாணவனிடம் தனது தேவையை கூற அவர் படும் அவஸ்தை, சங்கோஜம் என என்பவற்றை நூலாசிரியர் மிக தத்துரூபமாக எழுதியிருப்பதை வாசிக்கும்போது அந்த ஏழை மொஹைதீன் வாத்தியாரை நாமும் தேடிப்போய் உதவ வேண்டும் போல் தோன்றுகின்றது. இந்த உணர்வே கதாசிரியனுக்கு கிடைக்கும் மிக பெரும் அங்கீகாரமாகும். இதன் பின்னர் வரும் மற்றைய 5 கதைகளும் ஒவ்வொரு வகையில் சிறப்பாக எழுதப்பட்டுள்ளன. இந்நூலின் கதைகளில் காணப்படும் சிறப்பம்சம் அனைத்து கதாபாத்திரங்களுடன் நாமும் ஏதோ ஒரு வகையிலே இணைந்து செல்லுகின்ற உணர்வாகும். மிக எளிய நடையில் பேச்சு வழக்கில் கதை அனைத்தும் வடிவம் பெற்றுள்ளது. பண்டைய பேச்சு மொழி, நாம் இன்று பேசத் தயங்கும் சொற்பதங்கள் ஆகியவற்றை நூலாசிரியர் மிகவும் நேர்த்தியாக கையாண்டிருப்பதை காணலாம். கதையோட்டத்தில் 2 கதாபாத்திரங்கள் உரையாடும் போது இவ்வாறான சொற்கள் சிதறிக் கிடப்பதை காணலாம். உக்காந்துக்கோங்க, நீ ஒழுங்கா ஓட்டிட்டு போல மூதி, சும்மா இங்கேயே குடியுமல்ல, ஒரு எட்டு வந்து பார்த்துட்டு போய்யா, சோத்தை திருடுதாரடோய், தின்னாச்சுல்ல, சீவம் போயிருச்சு, உங்கிட்ட தாமல்ல கேட்கேன் திரிவாங்கன்னு, மயிராண்டிக, கொத்து பசி வந்து ஆளை லாத்தியது, நூலை யாரோ சுட்டுவிட்டார்கள், இங்கேயே குடியுமில, இவனாப்பில என்ன என ஏராளமான சொற்களை பொருத்தமான இடங்களில் பயன்படுத்தி பேச்சு வழக்கோடு கதைகளை கதாசிரியர் சுவாரஸ்யம் குறையாமல் நகர்த்திச் செல்லும் சிறப்பு அவருக்கே உரியதாகும். நூலாசிரியர் இந்நூலில் கதை மட்டும் கூறவில்லை, நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய பல வரலாற்று உண்மைகளையும் அவர் பாணியில் கூறுவதென்றால் போகிற போக்கிலே கூறியிருப்பதை காணலாம். மாஞ்சோலை போராட்டம், தாமிரபரணி படுகொலை, சோக்கால் பீடி, தானா மூனா கட்டிடம், ராஜஸ்தான் மெஸ், காளி மார்க் என நாம் மறந்துவிட்ட பல நிகழ்வுகளையும் நம் முன்னே கொண்டு வந்து நிறுத்தி இருப்பதும் சிறப்பம்சமாகும். பெரும்பாலான எழுத்தாளர்கள் தன்னை பற்றி மட்டுமே முன்னிலைப்படுத்த முயல்வர். இந்நிலையில் இந்நூலாசிரியரான தோழர் நாரம்பூநாதன் அவர்கள் கடந்த கால சமகால எழுத்தாளர்களையும் அவர்களது நூல்களையும் தனது சிறுகதை ஊடாக மக்களின் கவனத்திற்கு கொண்டு வந்துள்ள பெருந்தன்மையையும் நாம் பாராட்டியே ஆக வேண்டும். புகழ்பெற்ற எழுத்தாளர்களான பாலகுமாரன், ஜானகிராமன், சுந்தர ராமசாமி, தஞ்சை ஆபிரகாம் பண்டிதர், தோப்பில் முகமது மீரான், வல்லிக்கண்ணன், இந்துமதி, வண்ண நிலவன், தி.க.சி. வண்ணதாசன் என பலரையும் வாய்ப்பு கிடைக்கும் இடங்களில் கதையின் போக்கு பாதிக்கப்படாமல் பயன்படுத்தியுள்ளார். அதேபோன்று மோகமுள், கம்பாநதி, பொன்னியின் செல்வன், தரையிலே இயங்கும் விமானங்கள், கலைக்க முடியாத ஒப்பனைகள் என பல்வேறு நூல்களையும் கோடிட்டு காட்டியுள்ளார். இவ்வாண்டு ஆரம்பத்தில் வெளிவந்த பல நூல்களில் தோழர் ரா. நாறும்பூநாதன் அவர்களின் மரத்துப்போன சொற்கள் எனும் சிறுகதை தொகுப்பு முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக கருதப்படுகின்றது. மண் வாசனை கலந்த இந்நூலை வாய்ப்புள்ளவர்கள் வாசித்து மகிழ வேண்டும். நன்றி.